நம்முடைய அன்புக்குரிய திரு சந்திரசேகரன் அவர்கள் முதலில் உரையாற்றுகிற போது, இந்த நாள் டாடா குழுமத்திற்கு ஒரு பொன்னாள் என்று சொன்னார். டாடா நிறுவனத்திற்கும் இங்கு இருக்கக்கூடிய பணியாளர்களுக்கும் இது ஒரு பொன்னாள் என்று பெருமையோடு மகிழ்ச்சியோடு எடுத்துச் சொன்னார். உண்மைதான். ஆனால் ஒன்றை அவர் மறந்துவிட்டார். எங்கள் தமிழ்நாட்டிற்கும் இது பொன்னாள், மன்னிக்க, நம்முடைய தமிழ்நாட்டுக்கும் இது பொன்னாள். குறிப்பாக தமிழகத்தினுடைய தொழில்துறைக்கும் இது ஒரு பொன்னாள். அந்த வகையில் சிப்காட் பணப்பாக்கத்தில் டாடா ஜேஎல்ஆர் நிறுவனத்தின் மேம்பட்ட பயணிகள் வாகன உற்பத்தி திட்டத்தை தொடங்கி வைக்கிறதுல நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். டாடா குழுமம் தமிழ்நாடு மேலே வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கை உள்ளபடியே பெருமையாகவும் மகிழ்ச்சியாகவும் நமக்கெல்லாம் இருக்கிறது. அதுவும் ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டில் ஐயாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்புகளை வழங்கப் போகிற இப்படி ஒரு சிறப்பான திட்டத்தை ராணிப்பேட்டை மாவட்டத்தில் தொடங்கினதுக்காக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக என்னுடைய நன்றியை நான் முதலில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். டாடா குழுமத்தினுடைய தலைவர் திரு சந்திரசேகரன் அவர்கள் இங்கு பங்கேற்றிருப்பது எங்கள் எல்லாருக்கும் கூடுதல் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. உலக புகழ்பெற்ற நிறுவனத்தோட தலைமை பொறுப்பில் அவர் இருப்பது அவருக்கு மட்டுமல்ல, நம்முடைய தமிழ்நாட்டுக்கு அது மிகப்பெரிய பெருமை. அவரே குறிப்பிட்டு சொன்னார், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் நடந்த அடிக்கல் நாட்டு விழாவில் விரைந்து இந்த பணிகளை முடித்து திறப்பு விழாவுக்கும் நீங்கள் வரணும் அப்படின்னு மரியாதைக்குரிய சந்திரசேகரிடம் நான் கோரிக்கை வைத்திருந்தேன். அதை அவர் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டு இன்று அவர் நம்மிடையே இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருப்பது மகிழ்ச்சி. அதற்காக மீண்டும் என்னுடைய நன்றியை நான் அவருக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
இந்தியாவோட தொழில் முகங்களில் முக்கியமானது நம்முடைய டாடா நிறுவனம். ஸ்டீல், ஐடி, ஏர்லைன்ஸ், ஆட்டோமொபைல், நுகர்வோர் பொருட்கள், ஹாஸ்பிட்டாலிட்டி, தொலைத்தொடர்பு, இப்படி பல துறைகளில் தடம் பதிச்சு மிகப்பெரிய சாதனை படைத்திருக்கக்கூடிய குழுமம் தான் நம்முடைய டாடா குழுமம். உலக அளவில் பல்வேறு நாடுகளில் செயல்பட்டு வர இந்திய பன்னாட்டு குழுமமாக டாடா நிறுவனம் இருக்கு. டாட்டான்னு சொன்னால அதுக்கு ஒரு பிராண்ட் வேல்யூ உண்டு. அப்படிப்பட்ட டாடா நிறுவனத்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் ஆழமான உறவும் இருக்கு. டிசிசி டிசிஎஸ் நிறுவனம், தாஜ் ஹோட்டல்கள், Titan, Tata power, Tata electronics, இவையெல்லாம் அந்த உறவு சரித்திரத்தினுடைய பொன் ஏடுகள். டாடா நிறுவனம் தமிழ்நாட்டு மேல வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கையோட பெருமைமிகு அடையாளங்கள். இந்தியாவினுடைய வாகன உற்பத்தி மையம்னா அது தமிழ்நாடு தான். அது மட்டுமா, மின் வாகன உற்பத்தியின் தலைநகரமும் தமிழ்நாடு தான். மோட்டார் வாகன துறையில தமிழ்நாடு இன்னைக்கு டாப் பொசிஷன்ல இருக்குன்னா அதுக்கு பெரிய பாரம்பரியம் இருக்கு. உலகத்தரம் வாய்ந்த பல கார் உற்பத்தி நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் தங்களுடைய திட்டங்களை எல்லாம் நிறுவி இருக்காங்க. அதே போல டாடா மோட்டார்ஸ் உலக அளவில் முன்னணி வாகன உற்பத்தி நிறுவனமாகவும் மின் வாகன துறையில ஒரு முன்னோடியாகவும் திகழ்ந்து வருது. பன்னாட்டு தரவரிசைகளில் கடைபிடிச்சு குவாலிட்டி மற்றும் நம்பகத்தன்மை மிக்க வாகனங்களை உள்நாட்டு சந்தைக்கும் உலக சந்தைக்கும் டாடா மோட்டார்ஸ் வழங்கி வருது. இப்படிப்பட்ட பயணத்தினுடைய அடுத்த கட்டமா தமிழ்நாட்டை தேர்ந்தெடுத்து இந்த ஆலையை நிறுவ நீங்க முன்வந்திருப்பதெல்லாம் எங்களுக்கு உள்ளபடியே பெரு மகிழ்ச்சியாக இருக்கு. டாடா ஜேஎல்ஆர் ஆலை தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, இந்தியாவுக்கே முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு திட்டம். ஏன் தெரியுமா? இந்த தொழிற்சாலையில் டாடா நிறுவனம் உலகத்தரம் வாய்ந்த ஜாகுவார் லான் ஜாகுவார் லேண்ட் ரோவர் சொகுசு கார்களை உற்பத்தி செய்ய போறாங்க. உலக புகழ்பெற்ற ரேஞ்ச் ரோவர் இங்கே ஈஓ தயாரிக்கப்பட்டு இன்றைய தினம் வெளியிடப்பட்டிருக்கு. உயர் தொழில்நுட்பங்களை தன்னகத்தை ஏற்று உலக அளவில் எந்த நாட்டின் தயாரிப்புகளோடும் போட்டியிடக்கூடிய வாகனங்களை உருவாக்கக்கூடிய திறன் தமிழ்நாட்டுக்கு உண்டு என்பதை வெளிப்படுத்துறதா இந்த ஆலை அமைந்திருக்கு. தமிழ்நாட்டின் தொழில் வளர்ச்சிக்கு வேற எங்கேயும் பார்க்க முடியாத ஒரு தனித்தன்மை உண்டு. அது என்னவென்றால் எல்லா மாவட்டங்களையும் சீரான, பரவலான மற்றும் அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சி அடைந்த மாநிலம் என்பதுதான். இதை என்னால் உறுதியாக சொல்ல முடியும். தமிழ்நாட்டில் தயாரிக்கப்படுகிற தயாரிப்புகள் உலக சந்தைகளுக்கும் சேர்த்தே தயாரிக்கப்படுவது என்பதற்கான பெருமைமிகு அடையாளம்தான் இந்த ஆலை. வளர்ந்து வர புதிய துறைகளையும் நாம் நுழைஞ்சு சிறப்பாக செயல்படணும். ஏற்கனவே நாம லீடராக இருக்கிற துறைகளில் மேலும் உயர்ந்த தரத்தையும் இன்னும் பெரிய சாதனைகளையும் அச்சீவ் பண்ணணும். இதுக்காகத்தான் ஸ்பெஷல் கவனத்தோட திராவிட மாடல் அரசு உழைச்சிக்கிட்டு இருக்கு. எலக்ட்ரானிக்ஸ், மோட்டார் வாகனம், டெக்ஸ்டைல், ஐடி, ஆர்என்டி, ஜிசிசின்னு பன்முகப்படுத்தப்பட்ட மாநிலமாக உலக அரங்கங்களில் தமிழ்நாடு தன்னை அடையாளப்படுத்தியிருக்கு. என்னை பொறுத்தவரை தொழில்துறை அமைச்சருக்கு நான் எப்பவும் சொல்றது, எம்ஓ எம்ஓயு சைன் பண்ணால் மட்டும் போதாது, அதை ஃபாலோ பண்ணி முதலீடாக மாற்றணும். அப்படி முதலீடுகளை ஈர்க்கிறது மட்டும் இல்லை, அதை விரைந்து செயல்பாட்டுக்கு கொண்டு வரணும். அப்போ தான் நாம் பெருமைப்பட முடியும். அப்படித்தான் நம்முடைய அமைச்சர் டி ஆர் பி ராஜா செயல்பட்டு வரார் என்பதற்கு எடுத்துக்காட்டு தான் நாம் தொடர்ந்து திறந்து வச்சிட்டு இருக்கக்கூடிய தொழில் திட்டங்கள். அவருக்கு என்னுடைய பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். சில நாட்களுக்கு முன்பு கும்மிடிப்பூண்டியில் மிட்சுபிஷி ஆலையை திறந்து வச்சோம். இப்போ இந்த டாடா ஜேஎல்ஆர் ஆலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மார்ச் மாதம் இந்த திட்டத்துக்கான எம்ஓயு புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொண்டோம். சிப்காட் நிறுவனமும் மாவட்ட நிறுவனம் இணைஞ்சு சில மாசங்கள்லேயே ஆயிரத்தி அறுநூற்றி ஏழு ஏக்கர் நிலத்தை கையகப்படுத்தினாங்க. இது ஒரு மிகப்பெரிய சாதனை. ஆறே மாசத்துல செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த திட்டத்துக்கு அடிக்கல் நாட்டினோம்.
பதினெட்டு மாசத்துல முடிக்கலான்னு நம்முடைய திரு சந்திரசேகர் சொன்னார். இப்போ பதினேழாம் பதினாறாவது மாசத்திலேயே முடிச்சு இப்போ தொடக்க விழாவையும் நடத்திட்டு இருக்கோம். அதுதான் பெரிய பெருமை. இதே போல தூத்துக்குடியில வின்ஃபாஸ்ட் நிறுவனமும் அடிக்கல் நாட்டின பதினாறாம் மாசத்திலே உற்பத்தி தொடங்கிட்டாங்க. இந்த மாதிரி பெரிய ப்ராஜெக்ட் எல்லாம் தொடங்கணும்னா பொதுவாக மூணு வருஷம் அல்லது நாலு வருஷம் ஆகும். ஆனால் தமிழ்நாட்டில் இந்த காலகட்டத்தை நாங்கள் பாதியாக குறைச்சிருக்கிறோம். தமிழ்நாடு எந்த அளவுக்கு தொழில் செய்ய உகந்த மா எளிமையான மாநிலமாக இருக்கு என்பதற்கு இதை விட வேற என்ன அத்தாட்சி வேணும்? இதை நான் வரும்போது தொழிற்சாலையில் பணிபுரிந்து கொண்டிருந்த இளைஞரிடத்தில் கேட்டேன். டிப்ளமா முடித்த நம்ம இளைஞர்கள் இந்த திட்டத்திற்கு தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. இவங்க எல்லாரும் டாடா மோட்டார்ஸ் நிறுவனத்தோட லட்சியா என்ற திட்டத்தின் கீழ் பயிற்சி பெறுகிறார்கள். அந்த கையேட்டை கூட என்னிடம் திரு சந்திரசேகர் அவர்கள் வழங்கினார்கள். இந்த திட்டத்தில் வேலை செஞ்சுட்டு பிடெக் பட்டம் படிக்கவும் இந்த நிறுவனம் உதவி செய்கிறாங்க. இந்த தருணத்தை இன்னொரு செய்தியும் சொல்ல விரும்புகிறேன். நம்ம திராவிட மாடல் அரசோட செயல்பாட்டு திறனை உலகத்துக்கு எடுத்து சொல்ல முதலீடுகள் செயல்பாட்டு மாநாடு, அதாவது கன்வர்ஷன் கான்க்ளேவ், இன்னும் சில நாட்களை நம்ம நடத்த போகிறோம். கிட்டத்தட்ட நூறு திட்டங்கள் செயல்பாட்டுக்கு வர்றதில் நீங்கள் அப்போ தெரிஞ்சுப்பீங்க. திட்டங்களை தொடங்கி வைக்கிறது, அடிக்கல் நாட்டுறது என்ற வகையில் எம்ஓயு கன்வென்ஷனில் நாங்கள் எவ்வளவு சிறப்பாக செயல்படுறோம்னு வெளிப்படுத்த போகிறோம். தமிழ்நாட்டின் விரைவான செயல்பாடுகள், குறித்த நேரத்தில் கிடைக்கிற அனுமதிகள் மற்றும் ஒப்புதல்கள், வணிகம் புரிவதை எளிதாக்கும் செயல்பாடுகள் எல்லாத்தையும் இந்த மாநாட்டில் நாங்கள் காட்ட போகிறோம். தமிழ்நாடு அரசு ஒரு கேரண்டி கொடுத்தா அதை எப்படி காப்பாற்றுறோம்னு உலக முதலீட்டாளர்கள் நன்கு உணர்ந்திருக்கிறாங்க. மற்ற மாநிலங்களுக்கு போட்டி மாநிலம் என்பதெல்லாம் தமிழ்நாடு எப்போ கிராஸ் பண்ணியாச்சு. இப்போ உலக நாடுகளோடு தமிழ்நாட்டை போட்டி போடக்கூடிய அளவுக்கு வளர்ந்திருக்கு. இது நம்ம எல்லாரும் பெருமைப்பட வேண்டிய ஒரு முன்னேற்றம். இந்த சிறப்பான தருணத்தில் இந்திய வாகனத்துறை வளர்ச்சிக்கும் இந்திய மிடில் கிளாஸ் குடும்பங்களின் கனவுகளை நிறைவேற்றவும் மறைந்த திரு ரத்தன் டாட்டா அவர்கள் ஆற்றின பங்களிப்புகளை மிகுந்த மரியாதையோடு நான் நினைவு கூற விரும்புகிறேன். அவர் கண்ட கனவுப்படியே டாடா மோட்டார்ஸ் தமிழ்நாட்டில் மேற்கொள்ளக்கூடிய இந்த முதலீடு தமிழ்நாட்டில் மட்டுமில்லாமல் இந்தியா முழுவதும் புதிய எரிசக்தி வாகனத்துறை வளர்ச்சிக்கு வலுவான ஊக்கமாக அமையும். இந்த விழா மூலமாக நாம் பெற்றிருக்கக்கூடிய நல்லுணர்வை தொடர்ந்து செயல்படுத்துகிற வகையில் டாடா குழுமம் தனது பல்வேறு தயாரிப்புகளை முக்கிய உற்பத்தி மையமாக தொடர்ந்து தமிழ்நாட்டை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று நாங்கள் நம்பிக்கையோடு எதிர்பார்க்கிறோம். எந்த துறையில் நீங்கள் முதலீடு செஞ்சாலும் அதுக்கு நாங்கள் முழு ஆதரவு வழங்குவோம். திட்ட செயல்பாடுகளை எளிமையாக்கி எல்லா ஒத்துழைப்பையும் வழங்குவோம். திராவிட மாடல் அரசை நீங்கள் முழுமையாக நம்பலாம். எங்கள் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை தரும் முதலீடுகளை யார் மேற்கொள்ள வந்தாலும் அவங்களை திறந்த மனதோடும் திறந்த கரங்களோடும் தமிழ்நாடு நிச்சயமாக வரவேற்கும். தமிழ்நாடு வந்தாரை வாழ வைக்கும். அதுதான் எங்க பண்பாடு, அதுதான் எங்க பாரம்பரியம். தமிழ்நாட்டின் வளர்ச்சி தனித்தன்மை வாய்ந்தது. பொருளாதார வளர்ச்சியோடு சமூக நீதியை உள்ளடக்கியது. பெண்களின் முன்னேற்றத்திற்கு முக்கியத்துவம் அளிப்பது. எங்களோட இந்த நல் முயற்சிகளுக்கு டாடா மோட்டார்ஸ் போன்ற நிறுவனங்கள் பக்கபலமாக இருக்கணும். நிறைவா மதிப்பிற்குரிய திரு சந்திரசேகரன் அவர்களுக்கு மீண்டும் என்னோட இதயபூர்வமான நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நீங்க டாடா நிறுவனத்தை எந்த அளவுக்கு நேசிக்கிறீங்களோ அதே அளவு தமிழ்நாட்டையும் நேசிக்கிறீங்கன்னு எங்கள் எல்லாருக்கும் தெரியும். நம்ம ஏனென்றால் நீங்கள் தமிழ்நாட்டை சார்ந்த, நாமக்கலை சேர்ந்தவர் என்ற உரிமையோடு உங்ககிட்ட ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறேன். இன்னும் பல புதிய தொழிற்சாலைகள் மற்றும் ஆராய்ச்சி மேம்பாட்டு திட்டங்களையும் நீங்கள் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரணும். அடுத்த போர்டு மீட்டிங்லேயே இது தொடர்பாக முடிவு எடுப்பீங்கன்னு நம்புகிறேன். தமிழ்நாட்டில் முதலீடு செய்ய உங்களுக்கு தேவையான எல்லா உதவிகளையும் நாங்கள் நிச்சயம் செய்து தருவோம். வேறு எந்த மாநிலத்தையும் விட சிறந்த உட்கட்டமைப்பு, திறமையான மனித வளம், அமைதியான சூழல், வெளிப்படையான நிர்வாகம் கொண்ட தமிழ்நாடு தான் எப்பவும் எதிலையும் டாட்டாவோட முதல் சாய்ஸாக இருக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.